Different ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீனோட பேர் வந்து கிழக்கா மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடில் என்ன மீன், இந்த மீனுக்கு என்ன பேர் அப்படிங்கிறத கமெண்டில் பின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மீனோட செதிலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம இதை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி கல்லில் வச்சு உரசினோம்னா அதில் உள்ள செதில்லாம் வந்து உதிர்ந்துடும். அடுத்து இந்த மீனை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு அதில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். இது வந்து செவில்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எடுத்துடணும், கருப்பையும் எடுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் ஆஞ்ச மீனை வந்து மண் சட்டியில் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி எடுத்துடலாம். அலசி எடுத்தோடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கழுவி ஊற்றிடணும். ஒரு வாட்டி கழுவி ஊற்றினா மட்டும் பத்தாது, இல்லைன்னா வெடுக்கு வாசனை வரும். ஸோ ரெண்டு வாட்டி கழுவணும். அடுத்து ரெண்டாவது வாட்டியும் நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா உரசி எடுத்துக்கணும். மண் சட்டியில் உரசையில் வந்து நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. ஸோ அதனால தான் இப்போ வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு வாட்டி கழுவுனாலுமே வந்து வெடுக்கு வாசனை போகாது. ஸோ நம்ம வந்து அரிசி கழுவுவாங்க தண்ணி, அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி கழுவுனிங்கன்னா கொஞ்சம் வெடுக்கு வாடை போகும். மீன் ஆக்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுத்துருக்கோம். இந்த தேங்காவில் தான் வந்து நம்ம இப்போ மீன் குழம்பே காய்ச்ச போகிறோம். ஸோ இந்த தேங்காவை தேவையான அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை வந்து வடிச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாலும் செகண்ட் ஒரு பாலும் வடிக்கணும். ஆனால் ரெண்டையுமே வந்து ஒன்றா ஊற்றிடக்கூடாது. இது தலைப்பால். ஸோ செகண்ட் பாலை வந்து தனியாக வச்சிடணும். இது செகண்ட் பால், இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட். இப்போ நம்ம செகண்டில் தான் வந்து இது பண்ண போகிறோம். செகண்ட் பாலை வந்து ஒரு சட்டியில் மாற்றிட்டு அதில் மஞ்சத்தூள், சீரகத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு தேவையான அளவு இதெல்லாம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடணும் தனியாக. இன்னொரு சைடு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு சட்டி வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இப்போது லேசாக வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அடிஷ்னல் தான், சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லாட்டினா வேணாம். ஸோ நல்லா முருகை வந்துருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் முருகுனா முருகுனா வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா முருகிடுச்சு. இந்த டயத்தில் சில்லி பவுடர், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சில்லி பவுடர் போடணும். இல்லைன்னா வந்து நெறி ஏற ஆரம்பிச்சிடும். இந்த சூட்டோடையே நம்ம வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சோம்னா அதில் வந்து ஊற்றிடணும். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். ஸோ இந்த டயத்தில் வந்து அந்த சட்டியிலேயே நம்ம கரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிடணும். இப்போது நம்ம இந்த ஆணத்துக்குன்னு எந்த மீன் எடுத்து வச்சுருக்கோமோ அதை எடுத்து அந்த குழம்புல போட்டுடணும். ஸோ குழம்புல போட்டு முடிச்சாச்சு.
இது வந்து நல்லா முங்குற அளவுக்கு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மீனில் வந்து அந்த குழம்புலாம் வந்து சாரும். இல்லாட்டினா வந்து மீன் வந்து ராவாகவே இருக்கும். ஸோ இப்போ கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் வந்து இது வந்து வறுத்த அரிசி மாவு, அதாவது வந்து இந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதான் இது வந்து. இதை வந்து போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு கட்டி விழாத அளவுக்கு வந்து கிண்டி விடணும். கிண்டி முடிச்சாச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து கீரை போட போகிறோம். அதாவது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, சேர்க்க வேணாம். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த டயத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுருந்தோம்ல தலைப்பாலில், ஸோ அதை எடுத்து ஊற்றிடணும். ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விடணும். நல்லா கலக்கினீங்கன்னா மீன் உடஞ்சிரும். ஸோ இதான் அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சுட சுட சோறு. இதில் இப்போ மீன் குழம்பு ஊற்றிடலாம். நம்ம செஞ்சது பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா எல்லோவாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம செஞ்ச கீரையும் ரெண்டு துண்டு மாம்பழமும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் இது. ஸோ மீனும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஓகே, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.